இந்த உலகத்தில் மனிதன் மட்டும்தான் இயற்கையிலிருந்து வெகு தூரம் வந்து ஒரு செயற்கையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதுலேயும் முக்கியமாக வந்து ஏதோ பெரிய விஷயத்தெல்லாம் தன்னால் சாதிக்க முடியும் அப்படின்னு நினைத்து கொண்டு நிறைய சிக்கல்களை உருவாக்கி கொண்டும் தனக்குத்தானே உருவாக்கி கொண்டும் மற்றவர்களும் உருவாக்கி கொண்டு வருகிறான். இதில் மிக முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, எல்லா உயிரினங்களும் எல்லா நிலைகளிலும் அது அதி அற்புதமாக தன்னுடைய நோக்கத்தை பூர்த்தி செய்து கொண்டு தான் வந்த வேலையை பார்த்து கொண்டு போகிறது. இப்போது ஏதோ வந்து எதையும் சாதிக்கக்கூடாதுன்றதெல்லாம் நம்ம சொல்லலை. ஆனால் எந்த சாதனையும் பெரிய சாதனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. எந்த சாதனை தான் பெருசு அப்படின்னா தன்னை உணர்தல் மட்டும்தான் பெருசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன்னை அடைந்தாருக்கு தனக்கு ஒரு கேடு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோ தை செல்ஃப்னு சாக்ரடீஸ் சொல்லியிருக்காரு. உன்னை நீ அறி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மார்க்கத்தில் சொல்லியிருக்காங்க. ஆத்மானாம் வித்தி அப்படின்னு சொல்லிட்டு சான்ஸ்கிரிட்ல சொல்லியிருக்காங்க.